நீங்கள் கோழிகளை புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த கோழிகளை விட போகிற ஷெட்டை முன்னாடியே சுத்தப்படுத்துறது ரொம்பவே அவசியம். இப்போ நான் ஏன் இந்த இடத்தெல்லாம் சுத்தப்படுத்தி கலக்கா போட்டுட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம வேலை செய்கிற பண்ணையில் புதுசாக கோழிகளை இறக்க போகிறோம். கிட்டத்தட்ட 150 சோனாலி ஒரு மாத குஞ்சுகளையும் 40 2 மாத வான்கோழிகளையும் இந்த டூ வீலர்லேயே கட்டி தருமபுரியிலேருந்து கொண்டு வந்தார். நிஜமாவே ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுவும் அவர் கொஞ்சம் வயசானவர் கூட. கிட்டத்தட்ட காலையில் 8 மணிக்கு கிளம்புனவர் ஈவினிங் 4 மணிக்கு தான் வந்தார். கோழிங்க எல்லாமே கொஞ்சம் சோர்ந்த மாதிரி இருந்தது. அதனால் குளுக்கோஸ் கலந்து வச்சோம். வந்த உடனே கோழிங்க எல்லாமே நல்லா இருந்தது. நம்ம என்னென்ன ப்ரீடு என்னென்ன வந்து சைஸில் நம்ம எதிர்பார்த்தோமோ அதே அளவு எல்லாமே இருந்துச்சு. இந்த வான்கோழிகளெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பழைய நினைவுகள்லாம் வந்துருச்சு. ஒரு காலத்தில் எவ்வளோ வான்கோழிகள் நம்ம வச்சுருந்தோம். எனிவே நமக்கு எதெல்லாம் நடக்கணும் இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக நடந்து தான் ஆகும். அதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்கலாம். வான்கோழிகள் கிட்டத்தட்ட 100லேருந்து 1,300 வரைக்கும் வெயிட் வந்துச்சு. சோனாலி குஞ்சுகளும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா சைஸாக தான் இருந்தது. இது எல்லாத்தையுமே தருமபுரியில் இருக்கிற நம்ம தியா பவுல்ட்ரி ஃபார்மில் தான் வாங்கணும். உங்களுக்கு கோழிகள் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தருகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க.